பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். நஹ்மதுல்லாஹ தஆலா அவ்வலம் முத்தவாலியன் கமா அமர். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியிஹில் முஅத்தபர் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஃலலில் பஷர். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனூ மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத். ஸதகல்லாஹுல் அலீம். வ வரத ஃபில் கபர் அன் சய்யிதில் பஷர் அன்னஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் அல் கலிமத்துல் ஹிக்மத்து லால்லத்துல் மோமின் ஃபஹைசு வஜதஹா ஃபஹுவ அஹக்கு பிஹா. ரவாஹு திர்மதி. கதா கால் அவு கமா கால் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். கண்ணியமிக்கவர்களே, மார்க்க ஞானத்தை தேடுவது முஸ்லிமாக பிறந்துவிட்ட ஒவ்வொரு ஆண் பெண்ணின் மீதும் கட்டாய கடமையாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அதை குறித்து நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகிற போது இவ்வாறு சொல்வார்கள்: தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமா. முஸ்லிமாக பிறந்துவிட்ட ஆண் பெண் அனைவரின் மீதும் மார்க்கத்தின் ஞானத்தை கற்றுக்கொள்வது கட்டாய கடமையாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்பார்கள். இந்த உலகத்திலேயே இறைவனால் படைக்கப்பட்ட ஜீவராசிகளில் சிறந்தவர்களாக உயர்ந்தவர்களாக மானிட சமுதாயம் படைக்கப்பட்டிருக்கிறது. காரணம், ஏனைய ஜீவராசிகளுக்கெல்லாம் ஐம்புலன்கள் என்ற தொட்டறிதல், பார்த்தறிதல், சுவைத்தறிதல், முகர்ந்தறிதல், கேட்டறிதல் என்ற ஐம்புலன்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மானிட சமுதாயத்திற்கு மட்டும்தான் பகுத்து பிரித்து இது நல்லது கெட்டது என்பதை தெரிந்து செயல்படக்கூடிய தன்மையான பகுத்தறிவு என்ற ஞானம் அவனுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவேதான் எல்லா படைப்பினங்களை விடவும் மானிட சமுதாயம் மகத்துவம் பெற்ற சமுதாயமாக சிறந்தோங்குகிறது.
அப்ப மகத்துவமிக்க இந்த சமுதாயம் சீரான பாதையில், சிறப்பான பாதையில், உயர்ந்த பாதையில், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய பாதையில் செல்ல வேண்டும் என்று சொன்னால் மார்க்கம் சம்பந்தப்பட்ட ஞானங்களை தெரிந்து கொள்ளுவதும் அறிந்து கொள்ளுவதும் கட்டாய கடமையாக ஆகிறது. இந்த உலகத்தில் மோமினாக பிறந்த ஒரு மனிதன் அவன் எந்த துறையிலே தன்னை ஆட்படுத்திக் கொள்ளுகிறானோ அந்த துறையினுடைய ஞானத்தை முதலிலே கற்றுக்கொள்வது அவனுக்கு கடமையாக்கப்படுகிறது. உதாரணமாக, ஒருவன் தொழுகையாளியாக இருக்கிறான் என்று சொன்னால் அந்த தொழுகை சம்பந்தப்பட்ட அனைத்து ஞானங்களையும் அது சம்பந்தப்பட்ட அனைத்து சட்டங்களையும் அவன் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ஒரு நோன்பாளியாக இருக்கிறான், நோன்பு பிடிப்பவனாக இருக்கிறான் என்று சொன்னால் அந்த நோன்புடைய கட்டாய கடமைகள் என்ன, அதை முறிக்கக்கூடிய காரணங்கள் என்ன, அதை ஃபசாதாக ஆக்கக்கூடிய காரணங்கள் என்ன, அவைகளில் எவைகளெல்லாம் வரவேற்கத்தக்க அம்சங்கள் என்பதை தெரிந்து கொள்ளுவது ஒரு நோன்பாளிக்கு கட்டாய கடமை. ஒரு குடும்பஸ்தனாக இருப்பானையானால் குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிந்து கொள்ளுவது அவன் மீது கட்டாயமாகும். வியாபாரத்துறையிலே ஒருதன் கவனம் செலுத்துவான் என்றால் அந்த வியாபாரத்திலே உண்டான நல்லது கெட்டவைகளை, அது சம்பந்தமான கூடும் கூடாதவைகளை தெரிந்திருக்க வேண்டிய கட்டாயம் அவனுக்கு ஏற்படுகிறது. இதற்குத்தான் இல்முல் ஹால் என்று சொல்வார்கள். எந்த துறையை ஒரு மனிதன், முஸ்லிமான ஒரு மனிதன் சார்ந்திருக்கிறானோ அந்த துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிந்து கொள்ளுவது இது முதல் வகை. ஆனால் மார்க்கத்தில் ஏனைய எல்லா விஷயங்களையும் கற்று தேர்வு செய்வது என்பதும் அதை கடைபிடித்து ஒழுகுவது என்பதும் ஒரு மோமினுக்கு சிறப்பம்சமாக அவைகள் ஆகிவிடுகிறது. எனவேதான் மாமறை திருக்குர்ஆன் சொல்லி காட்டுகிறது, யர்ஃபஇல்லாஹுல்லதீன ஆமனூ மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத். உங்களிலிருந்து யாரெல்லாம் ஈமான் கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்களுக்கும், கல்வி ஞானம் யாரெல்லாம் உங்களிலிருந்து கல்வி ஞானங்கள் வழங்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கும் அல்லாஹு தாலா அந்தஸ்துகளை பன்மடங்காக உயர்த்தி வைக்கிறான்.
இந்த ஆயத்தை நீங்கள் எடுத்து பார்த்தால் இரண்டு அம்சங்களை அல்லாஹ் சொல்கிறான். ஒன்று ஈமான். எப்பொழுது ஒரு மனிதனிடத்திலே ஈமான் வந்து விடுகிறதோ அடுத்து அவருடைய வாழ்வின் முக்கிய அம்சம் என்னவென்று சொன்னால் ஞானத்தை தேடுவது. மார்க்க சம்பந்தப்பட்ட ஞானங்களை அவன் தேடி கற்றுக்கொள்வது. எனவேதான் அல்லாஹு சொல்கிறான், உங்களிலிருந்து ஈமான் கொண்டவர்களுக்கும் கல்வி ஞானம் கொடுக்கப்பட்டவர்களுக்கும் அல்லாஹு தாலா அந்தஸ்தை பலவாறு பலவிதமாக உயர்த்தி வைத்திருக்கிறான் என்று மாமறை குர்ஆன் சுட்டி காட்டுகிறது. இன்னொரு இடத்திலே குர்ஆன் சொல்லும், அல்லாஹ் அண்ணல் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்த்து சொல்லச் சொல்கிறான், குர் ரப்பி ஜிதினி இல்மா, நாயகமே நீங்கள் பிரார்த்திக்கும் போது இறைவா எனக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்து என்று ஒவ்வொரு நிமிடமும் பிரார்த்தித்துக் கொண்டிருப்பீராக என்று அல்லாஹ் பெருமானாரை பார்த்து கேளுங்கள் என்று கட்டளையிடுகிறார். அப்ப மார்க்கத்தின் ஞானத்தை ரஹ்மானே எனக்கு நீ அதிகப்படுத்து என்று பிரார்த்தித்துக் கொண்டே இருங்கள். இது பெருமானாருக்கு மாத்திரம் சொல்லப்பட்ட கருத்தல்ல, பெருமானாரின் மூலம் அவர்களுடைய சமுதாயத்தவர்களுக்கும் சொல்லப்பட்ட கருத்து. ஒவ்வொரு நிமிட நேரமும் மனிதன் இறைவனிடத்திலே, இறைவா மார்க்க சம்பந்தப்பட்ட ஞானங்களை, மறுமையினுடைய வெற்றிக்குரிய ஞானங்களை எனக்கு தந்து உதவு, அதிகப்படுத்து என்று பிரார்த்திக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இன்னொரு இடத்திலே மாமறை திருக்குர்ஆன் சொல்லுகிறது, இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹி அல் உலமா, அல்லாஹினுடைய படைப்பினங்களில் அடியார்களில் அல்லாஹுவை ரொம்பவும் பயப்படக்கூடியவர்கள் யாராக இருப்பார்கள் என்றால் கற்றறிந்த ஞானவான்களாகத்தான் இருக்க முடியும் என்பதை மாமறை குர்ஆன் சொல்கிறது. ஒரு மனிதனுக்கு மார்க்க சம்பந்தப்பட்ட ஞானங்களும் அறிவுரைகளும் தெளிவுரைகளும் அவனுடைய கல்விலே நிறைந்திருக்கிற போது அல்லாஹுவை பற்றி உண்டான அச்சம், ரசூலை பற்றி உண்டான பக்தி, மார்க்கத்தின் மீது உண்டான பிடிப்பு அவனுக்கு அதிகமாகிறது. அதைத்தான் அல்லாஹ் இப்படி சொல்கிறான். எப்படி? தன்னுடைய அடியார்களிலேயே அல்லாஹுவை அதிகம் அஞ்சி நடப்பவர்கள் கற்றறிந்தவர்களாகத்தான் இருக்க முடியும் என்று.
நான் மேலே கூறிக்காட்டிய ஒரு ஹதீஸ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்களா இல்லையா? அல் கலிமத்துல் ஹிக்மத்து, ஞானம் என்பது லால்லத்துல் மோமின், ஒரு மோமினுடைய கையை விட்டும் தவறிய பொருள். ஃபஹைசு வஜதகா ஃபஹுவ அஹக்கு பிஹா, அது எங்கு கிடைத்தாலும் அதை தேடி கற்றுக்கொள்ளட்டும், அது எங்கு கிடைத்தாலும் அதை தேடி கற்றுக்கொள்ளட்டும் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் திருமதியிலே பதிவாகியிருக்கிறது. அப்போ கிடைக்கும் இடத்தில் ஞானத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். எங்கெல்லாம் ஞானங்கள் கிடைக்கிறதோ, அல்லாஹுவை பற்றி உண்டான, ரசூலை பற்றி உண்டான, மார்க்கத்தை பற்றி உண்டான ஞானங்கள் கிடைக்கிறதோ அந்த இடங்களிலெல்லாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த ஞானத்தை எடுத்துக்கொள்வதற்கு மனிதன் முன்வர வேண்டும். அது பயணங்களை மேற்கொள்வதன் மூலம் கிடைக்கக்கூடிய ஞானமாக இருந்தாலும் சரி, மிக தூரத்தில் அது கிடைக்கக்கூடியதாக இருந்தாலும் சரி, பக்கத்தில் கிடைக்கக்கூடியதாக இருந்தாலும் சரி, நம்மை விட தாழ்ந்தவர்களிடத்திலிருந்து கிடைக்கக்கூடியதாக இருந்தாலும் சரி, நம்மை விட உயர்ந்தவர்களிடத்திலிருந்து கிடைக்கக்கூடியதாக இருந்தாலும் சரி, அது மார்க்க சம்பந்தப்பட்ட ஞானமாக இருந்தால் அதை தேடி எடுத்துக்கொள்ளட்டும் என்றார்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கல்வியை கற்று உணர்வர்களுக்கு, மார்க்கத்தின் ஞானத்தை கற்பதற்கு முன்வருபவர்கள் மிகப்பெரிய அந்தஸ்தை அடைகிறார்கள் என்பதை பல பெருமானாருடைய பொன்மொழிகளின் மூலம் நாம் தெரிய முடியும். இமாம் திர்மிதி அவர்கள் பதிவு செய்யக்கூடிய ஒரு ஹதீஸ், மன் ஹரஜ ஃபீ தலஃபில் இல்மி, மன் ஹரஜ ஃபீ தலபில் இல்மி, மார்க்க ஞானத்தை கற்றுக்கொள்வதற்காக ஒருவன் தன்னுடைய இல்லத்தை விட்டும் அவன் புறப்படுகிறான் என்றால், ஃபஹுவ ஃபீ சபீலில்லாஹி ஹத்தா யர்ஜிய, அவன் திரும்பி வருவது வரைக்கும் அல்லாஹுவினுடைய பாதையிலேயே இருக்கிறான். ஒருவன் தன் இல்லத்திலிருந்து மார்க்க ஞானத்தை தேடி புறப்படுகிறான் என்றால் அவன் கற்று முடித்து திரும்பி வருவது வரைக்கும் அல்லாஹுவினுடைய பாதையிலே இருக்கிறான். ஒருவேளை அந்த இடைக்காலத்தில் அவனுக்கு மரணம் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அவனுக்கு ஷஹீதினுடைய அந்தஸ்தையே அல்லாஹ் கொடுத்து விடுகிறான் என்பதையும் நாம் இந்த ஹதீஸ் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. இன்னொரு ஹதீஸை பாருங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதே திருமதியிலே தான் பதிவாகி இருக்கிறது. மன் சலக தரீக்கன் யத்லுபு பிஹி இல்மன் சலக்கல்லாஹு பிஹி தரீக்கம் மின் துருக்கில் ஜன்னா. எந்த ஒரு மனிதன் கல்வி ஞானத்தை தேடி ஒரு பாதையிலே அவன் நடந்து செல்கிறான் என்று சொன்னால் அந்த பாதை சுவனத்தின் பாதையாக அவனுக்கு அமைகிறது. அவன் சுவனத்தின் பாதையிலே நடந்து செல்லுகிறான் என்பது பொருள். அது மாத்திரமல்ல, வ இன்னல் மலாயிகத்தல தலாஉ அஜ்ரிஹத்தஹா ரிலன் லித்தாலிபில் இல்மி. கல்வியை கற்பதற்காக அந்த கல்வியை தேடி பயணிக்கிறானே, அவனை பொருந்து கொண்டதின் அடையாளமாக வானவர்கள் அவனுக்காக தங்களுடைய இறக்கைகளை விரிக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, வ இன்னல் ஆலிம லயஸ்தக்ஃபிரு லஹு மன் ஃபிஸ் ஸமாவாத்தி வ மன் ஃபில் அர்ல். ஞானத்தை தேடி புறப்படுகிற ஒருவன், மார்க்க ஞானத்தை கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒருவன், மார்க்க ஞானத்தில் தேர்ச்சி பெற்ற ஒரு அறிஞனுக்காக வானுலகம் பூவுலகத்தில் உண்டான அனைத்து ஜீவராசிகளும் அவனுக்காக பிழை பொறுக்க தேடுகிறது. ஒல் ஹீத்தானு ஃபீ ஜௌஃபில் மா, தண்ணீருக்கு அடியில் வாழுகிற மீன்கள் அவனுக்காக பிழை பொறுக்க தேடுகிறது. இன்னும் சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு வணக்கசாலியை விட ஒரு ஆலிமினுடைய சிறப்பு மிக உயர்ந்ததாகவும் கண்ணியமிக்கதாகவும் ஆகிறது. எது போல தெரியுமா? கஃபதிலில் கமரி லைலத்துல் பத்ர், பதினாலாம் இரவிலே பளிச்சிடுகின்ற முழு நிலாவை போல ஒரு வணக்கசாலியை விட ஒரு ஆலிமினுடைய சிறப்பு உயர்ந்ததாக இருக்கிறது என்றார்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொடர்ந்து சொல்லும் போது பெருமானார்கள் சொன்னார்கள், வ இன்னல் உலமா வரசத்துல் அன்பியா, ஞானத்தை கற்றுக்கொண்ட நல்லோர்கள் அவர்கள் நபிமார்களுடைய வாரிசுகள். ஏனென்றால் வ இன்னல் அன்பியா லம் யுவர்ரிசு தீனாரம் வலா திர்ஹமா, நபிமார்கள் தீனார்களையோ திருகங்களையோ தங்களுக்கு பின்னால் அவர்கள் விட்டு செல்லவில்லை. மாறாக வலாக்கின் வர்ரசுல் இல்ம், ஞானத்தை தான் தங்களுடைய அனந்தர சொத்தாக இந்த சமுதாயத்திற்கு விட்டு சென்றார்கள். எனவே எந்த ஒரு மனிதன் கல்வி ஞானத்தை எடுத்துக் கொள்கிறானோ, ஃபமன் அகதஹு அகதபி ஹல்லின் வாஃபிர், எந்த ஒரு மனிதன் கல்வி ஞானத்தை கெட்டியாக பிடித்துக் கொள்கிறானோ, அதை தேட வேண்டும் என்ற ஆசையில் பயணிக்கிறானோ, அதை தேட வேண்டும் என்ற முனைப்பில் இறங்குகிறானோ, அவன் அல்லாஹுவால் மிகப்பெரிய பங்கை பெற்றுக்கொண்டவனாக ஆகிறான் என்று சொல்லுகிற இந்த ஹதீஸ் அபுத்தர்தார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்க இமாம் திர்மிதி அவர்கள் தங்களுடைய கித்தாபிலே பதிவு செய்கிறார்கள். என்றால் சமுதாயமே, கல்வியை கற்கக்கூடிய சமுதாயமே, நாம் யார், நம்முடைய மகத்துவம் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு இடத்திலே சொன்னார்கள், ஃபதுலுல் இல்மி கைரும் மின் ஃபதுலில் இபாதா வ கைரு தீனிக்கும் அல் வரா. பஸ்ஸாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ். ஞானத்தினுடைய சிறப்பு இருக்கிறதே, அது ஒரு மனிதன் இபாதத்து செய்வதையெல்லாம் விட மிகச் சிறந்தது ஞானத்தை தேடுவது. காலம் முழுத்தும் ஒருவன் இபாதத்து செய்து கொண்டிருக்கிறான் என்றால் அந்த இபாதத்துகளை எல்லாம் தூக்கி சாப்பிடுகிற அளவுக்கு ஞானத்தை அல்லாஹ் ரசூல் என்ன செய்திருக்கிறார்கள், உயர்த்தி காட்டியிருக்கிறார்கள். இபாதத்தினால் ஏற்படக்கூடிய சிறப்பை விட ஒரு மனிதனுக்கு ஞானத்தால், மார்க்க ஞானத்தால் ஏற்படுகிற சிறப்பு அதிகமானது. எனவே உங்களுடைய மார்க்கத்தில் மிகச்சிறந்தது என்னவென்று சொன்னால் அல்வர, பேணிக்கையாக இருங்கள். புரியுதா? முதலிலே கற்பதற்காக வேண்டி நாம் முனையும் போது நம்முடைய குணங்களை சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். எந்நேரமும் இறைவனிடையே பிரார்த்தித்துக் கொண்டிருக்க வேண்டும். அதுபோல பேணிக்கை இருக்க வேண்டும். அல்லாஹுவை கொண்டுண்டான அச்சம் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது அல்லாஹு ஜல்ல ஷானுவத்தாலா தன்னுடைய அல்லாஹு ஜல்ல ஷானுவத்தாலா தன்னுடைய ரிலாவையும் தன்னுடைய ரஹமத்தையும் அருளி ஞானத்தின்பால் நம்மை இழுத்துச் செல்வான். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்வார்கள், குன் ஆலிமன் அவு முத்தஅல்லிமன் அவு சாமியன் வஃபீ ரிவாயத் உக்ரா முஈனன் வலா தகுன் ராபியா. இந்த உலகத்தில் நீ வாழுகிற காலத்தில் ஒன்று கற்றறிந்த ஆலிமாக இரு, அல்லது கற்கும் மாணவனாக இரு, அல்லது அந்த இருவர்களுடைய சொற்களை செவிமடுப்பவனாக இரு, இன்னொரு ரிவாயத்திலே அல்லது அந்த இருவர்களுக்கும் உதவி செய்பவனாக இரு. நான்காவது ஒரு பிரிவை சார்ந்தவனாக ஆகிவிடாதே. அப்படி ஆகிவிட்டால் நீ நாசத்தின் பக்கம் உன்னுடைய வாழ்க்கையை இட்டுச் செல்கிறாய் என்பது பொருளாகும் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற ஹதீஸ் நம்முடைய சிந்தனைக்கு வர வேண்டும். அருமை சகோதரர்களே, ஒழுக்கம் வேண்டும், நீயத்து ஒழுங்காக இருக்க வேண்டும், ஒழுக்கம் இருக்க வேண்டும், பேணிக்கை இருக்க வேண்டும். எந்நேரத்திலும் இறைவனுடைய தொடர்பில் அவனிடத்திலே பிரார்த்தித்துக் கொண்டிருக்க வேண்டும். அது மாதிரி கிடைத்த ஞானத்தை கொண்டு அமல் செய்வதற்கும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்களா இல்லையா? மன் அமில பிமா அலிம, எவன் தான் கற்றதை கொண்டு அமல் செய்கிறானோ வர்ரசகுல்லாஹு மாலம் ஏலம், அவனுக்கு தெரியாத அனைத்தையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கற்றுக் கொடுக்கிறான் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். எனவே கொஞ்சம் ஞானம் கிடைத்தாலும் அதை செயல்படுத்துவதற்கு முன்வர வேண்டும். ஞானங்களை கற்று அதனால் எந்த செயல்பாடுகளும் இல்லை என்று சொன்னால் அது பயனற்ற கல்வி. அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்வார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபவு வ அமலின் லா யக்ஷவு வ துஆஇன் லா யுஸ்மவு வ அமலின் லா யுர்ஃபவு. யா அல்லாஹ், பயனற்ற கல்வியிலிருந்து உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபவு வ அமலின் லா யுர்ஃபவு, என்ன உயர்த்தப்படாத அமலிலிருந்தும் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன், அங்கீகரிக்கப்படாத அமலிலிருந்தும் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். வ கல்புன் லா யக்ஷவ், உன்னை பயப்படாத இதயத்தை விட்டு உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். அங்கீகரிக்கப்படாத துவாவை விட்டு உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்திப்பார்கள். எனவே அருமை சகோதரர்களே, ஞானம் என்பது அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா தான் யாரை அதற்காக தேர்ந்தெடுக்கிறோமோ அவர்களுக்கு மட்டுமே தருகின்ற ஒரு பாக்கியம். அருமை சகோதரர்களே, என்ன ஞானம் என்பது உலகத்தில் எத்தனையோ பேர்கள் எல்லா நிலைகளிலேயும் செல்வம் படைத்தவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு கல்வி ஞானம் மட்டும் கிடைப்பதில்லை. எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், தன்னுடைய அடியார்களில் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா என்ன தன்னுடைய அடியார்களில் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா ஒருவரை தேர்ந்தெடுத்து விட்டால் மன் யுரிதில்லா ஹைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன், யாருக்கு அல்லாஹ் நலவை நாடுகிறானோ, நன்மையை நாடுகிறானோ, இவனை உயர்த்த வேண்டும் என்று நாடுகிறானோ, இவனை சிறப்பாக்க வேண்டும் என்று நாடுகிறானோ, யுஃபக்கிஹு ஃபித்தீன், மார்க்கத்தில் அவனை விற்பன்னனாக ஆக்கி விடுகிறான், மார்க்கம் தெரிந்தவனாக ஆக்கி விடுகிறான். கல்வி ஞானத்தை கொடுத்து மார்க்கம் தெரிந்து விட்டால் அதைவிட அவனுக்கு வேறு என்ன சொத்து வேண்டும்? ஆகிரத்தை தேடும் போது துன்யாவும் ஆகிரமும் சேர்ந்துவிடும். துன்யாவை தேடினால் ஆகிரம் பாழாகிவிடும். ஆனால் ஆகிரத்திற்காக முயற்சி செய்கிற போது துன்யாவும் ஆகிரமும் சேர்ந்து கிடைக்க ஆரம்பித்து விடுகிறது. எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனுக்கு ஹைரை நாடிவிட்டால் மார்க்கத்தில் விற்பன்னனாக அவனை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறான், மார்க்க ஞானியாக ஆக்கி விடுகிறான் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகாரியினுடைய ரிவாயத். எனவே கல்விக்காக, மார்க்கத்தினுடைய இல்மிற்காக நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுல முதல்ல நான் சொன்னது மாதிரி நீயத். நீயத்துன்னு சொன்னா என்ன? யா அல்லாஹ், இந்த ஞானத்தை உனக்காக கற்கிறேன், என்னுடைய அத்தா ஆலிம்சா, அவருடைய அத்தா ஆலிம்சா என்ற அந்த வாழையடி வாழை கொள்கைக்காக வேண்டி நான் கற்கவில்லை. மாறாக உன்னை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், உன் ரசூலை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், மார்க்கத்தின் அனுஷ்டானங்களை பற்றி நான் தெரிந்து கொள்ள வேண்டும், மார்க்க சம்பந்தப்பட்ட ஞானத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தன்னுடைய நீயத்தை முழுமையாக என்ன செய்திருக்க வேண்டும், இஹ்லாஸாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். யாருக்காகவும் நான் கல்வி கற்கவில்லை, இறைவா உன்னுடைய திருப்பொருத்தத்திற்காக நான் கல்வி கற்கிறேன். திருமதியில வேறு ரிவாயத்து இருக்கிறது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உலமாக்களிடத்திலே என்ன தர்க்கம் பண்ணி உன்னுடைய தர்க்கத்தால் அந்த உலமாக்களை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக ஞானத்தை கற்றுக்கொள்ளாதே. உலா துமாரி விஸ்வா, அது மாதிரி ஞானங்கள் தெரியாத மடையர்களை உன்னுடைய பேச்சால் அடக்கிவிட வேண்டும் என்ற எண்ணத்திற்காக இல்மை கற்றுக்கொள்ளாதே. அதுபோல உன் பேச்சை கேட்டு மக்களெல்லாம் உன்புறத்தில் வர வேண்டும் என்பதற்காக அந்த முகஸ்துதிக்காகவும் கல்வியை கற்றுக்கொள்ளாதே. மாறாக அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்தை நாடி கல்வியை கற்றுக்கொள், அது இம்மைக்கும் மறுமைக்கும் உனக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். அருமை சகோதரர்களே, ஞானம் இல்லாதவன் என்ன, மார்க்கத்தினுடைய ஞானம் கிடைக்காதவன், இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இஹ்யாவுல சொல்லுவாங்களா இல்லையா, லைசல் யதீமுல்லதி கதுமாத்த வாலிதுகு இன்னல் யதீம பிலா இல்மின் வலா அதபின்.
தாயும் தந்தையர்களையும் இழந்தவனை அனாதை என்று நான் சொல்ல மாட்டேன். மாறாக எவனுக்கு மார்க்கத்தின் ஞானமும் ஒழுக்க பண்பாடுகளும் இல்லையோ அவனே அனாதை என்று நான் சொல்வேன் என்று இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இஹ்யாவில் சொல்லுகிற ஒரு காரியத்தை நாம் இந்த தருணத்திலே நினைத்து பார்க்க வேண்டும். அதுபோல எடுத்த உடனேயே உங்களுக்கு கல்வி மிக ரொம்ப லேசாக உங்களுடைய உள்ளத்திலே வந்து விழுந்து விடாது. அதற்காக நீங்கள் நிறைய தியாகங்கள் செய்ய வேண்டும், நேரத்தை ஒதுக்க வேண்டும், மனசை தூய்மையாக ஆக்க வேண்டும், பாவங்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும், பேணிக்கை இருக்க வேண்டும், சுத்தம் தேவைப்படுகிறது. இப்படி எல்லா விதமான அம்சங்களையும் நீங்கள் ஞானத்திற்காக கொடுத்தால்தான் கொஞ்சமாவது உங்களுடைய உள்ளத்திலே ஞானம் என்பது வந்து இருக்கும். என்ன, இல்மினுடைய ஆரம்பம் படிக்கும்போது ரொம்ப சிரமமா நமக்கு தெரியும். ஒரு கவிஞர் சொல்கிறாரா இல்லையா? அல் இல்மு அவ்வலுகு முர்ரும் மதாக்கத்தகு லாக்கின்ன ஆஹிரகு அஹ்லா மினல் அசல். ஞானத்தை கற்கும் ஆரம்ப நேரம் இருக்கிறது, அது எட்டிக்காயை விட மிக கசப்பாக இருக்கும். ஆனால் கற்றெல்லாம் முடித்ததற்கு பிறகு வலாக்கின் ஆஹிரகு அஹ்லா மினல் அசல், அது தேனை விட மிக இனிப்பானதாக இருக்கும் கற்று முடிந்ததற்கு பிறகு. எனவே ஆரம்பம் சிரமமாக இருக்கும், வெறுப்பாக இருக்கும், புரியாததாக இருக்கும். இவைகளையெல்லாம் தாங்கிக் கொண்டு மேலும் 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 அந்த கல்வியிலே நம்மை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளுகிற போது அதனுடைய டேஸ்டே தனியாக வரும். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்களா இல்லையா? அரல் இல்ம ஃபீ ஜூயின் வ இஃபின் வ தில்லத்தின் வ புஅதின் அனில் ஆபாயி வல் அஹ்லி வல் வத்தனி. நான் எப்படி ஞானத்தை கற்றுக்கொண்டேன் தெரியுமா? பசி. அரல் இல்ம ஃபீ ஜூயின், பசியிலே நான் ஞானத்தை கண்டேன் அப்படிங்கிறார். அதுக்காக வேண்டி நாம் பசித்து கிடப்பது என்பது அர்த்தம் அல்ல, அளவான சாப்பாடு. ஒய்ஃபின் பத்தினித்தனம், யாரிடத்திலையும் எதையும் கேட்காத தன்மை. ஒதில்லத்தின் பணிவு, எல்லோரிடத்திலையும் நான் பணிவாக நடந்து கொள்வதனுடைய விளைவு நான் ஞானத்தை கற்றுக்கொண்டேன். அதுபோல ஒபோதி மினல் ஆபாயி வல்லகிலி வல் வத்தன், சொந்த ஊரு, சுற்றத்தார்கள், உடன் பிறந்தார்கள், பெற்றோர்கள், இவர்களையெல்லாம் விட்டு நான் தூரமாக சென்றதன் காரணத்தினால் தான் எனக்கு என்ன ஞானம் கிடைத்தது என்று இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய கருத்தை நாம் இதயத்திலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே அன்பிற்கினியவர்களே, ஏராளமான செய்திகளை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். நான் சொல்லுவதெல்லாம் ஒன்று, கல்வியை கற்க ஆரம்பிக்கும் போது சிரமங்கள் அதிகம் இருக்கும். ஒரு நன்மையிலே போய் நாம் காலெடுத்து வைக்கிற போது அதை தடுக்கும் முகமாக ஆயிரம் பிரச்சனைகள் நம்மை பார்த்து எதிர்த்து நிற்கும். அவைகளை எல்லாம் நாம் தகர்த்தெறிய வேண்டும். இரண்டாவது, அல்லாஹ்விற்காக வேண்டி ஞானத்தை கற்க வேண்டும். மூணாவது, நம்முடைய நீயத்தை சரியாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். நாலாவது, நல்ல பண்பாடோடும் நல்ல பழக்க வழக்கத்தோடும் நல்ல அதவோடும் நடந்து கொள்ள வேண்டும். என்ன, அடுத்து ஞானத்தை கற்கும் போது எடுத்த எடுப்பிலேயே மிகப்பெரிய ஞானங்கள் எனக்கு வேண்டும் என்று போயிடக்கூடாது. தத்ரீஜ் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்ய வேண்டும், ஞானத்திற்குள்ளாலே என்ன செய்ய வேண்டும், நுழைய வேண்டும். இப்படியெல்லாம் நம்முடைய வாழ்க்கையை சரிபடுத்தி கொண்டால், தர்பியத்தாக ஆக்கி கொண்டால் நிச்சயமாக முழுமை பெற்ற ஞானத்திற்கு சொந்தக்காரர்களாக நாம் ஆவோம். என்ன எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனுடைய அருள் பெற்ற நல்லோர்கள் நாதாக்களுடைய கூட்டத்திலேயும் அவனால் திருப்தி பட்ட உலமாக்களுடைய கூட்டத்திலையும் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.